நம்ம ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அன்னை sriannai, பாண்டிச்சேரி ஸ்ரீ அன்னையின் தியானமும் பிரார்த்தனையும் அன் கடவுளிடம் பரம்பொருளிடம் அவர்கள் உரையாடியது டைரியில் எழுதி வைக்கிற பழக்கம் அன்னை கொண்டு அதை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அவ்வளோ அற்புதமான வரிகளோட தியானம் செய்ய, யோக சாதனை செய்ய விரும்புகிறவங்களுக்கு இந்த இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆகஸ்ட் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இதை எழுதுகிறாங்க. நின் பணியை எவ்வாறு நன்கு புரிவது என நினைத்தவாறே நேற்று பிறந்த மாதத்தை நான் எதிர்நோக்கினேன். வெளி சந்தர்ப்பங்கள் எல்லாம் ஒரு பொருட்டல்ல என்று உணர்வாய். நீ நீ வரித்திருக்கும் உண்மையை அனுபவமாக்க ஏன் இந்த கடுந்தவம்? உன் சேதனம் பின்னும் மெழுகு போல் இருக்கட்டும். உன் நம்பிக்கை பின்னும் அதிகரிக்கட்டும். எதாலும் பாதிக்கப்படாது இருக்க வேண்டியது ஒன்றே உன் பொறுப்பு. தீய நெஞ்சம் மட்டும் தீய விளைவு பயக்கும் என்பதற்கில்லை. இத்தகைய விளைவு செவ்வனே செய்ய வேண்டும் என்று வீண் கிலேசத்தாலும் உண்டாகும். உள்ளத்தின் ஆழத்தில் உதிக்கும் அமைதியில்தான் மெய்ப்பணி ஆற்றலுக்கு வாய்ப்பு உண்டு என என் உள்ளத்து மோனத்தில் மெல்லியதொரு குரல் பேசியது. எனக்கு கிட்டின இந்த அருள்வாக்கு எவ்வித கஷ்டமின்றி என்னில் பலிப்பதற்கான மந்திர சக்தி வாய்ந்ததாயிருந்தது. அமைதி நிரம்பிய ஆழ் நீரில் நான் மிதப்பது போல இருந்தது. எனக்கு என் நிலை எனக்கு உண்மை புலனாயிற்று. உகந்த சிறந்த உள்ள மனப்பான்மை இன்னது எனவும் எனக்கு தெளிவாயிற்று. இந்நிலையில் இடைவிடாது இருக்க அவசியமான சக்தி, தெளிவு இவை இரண்டையும் பரமாச்சாரியனான பரந்தாமனே நீ எனக்கு அருள வேண்டும் என வேண்டுகிறேன். குழந்தாய், அல்லல் படாதே. மௌனம், சாந்தி, சாந்தி இவையே பரமனின் அபய வாக்கு. என் உள்ளத்தை நிறைத்து எங்குமாய் வதியும் இனிய இசைப்பாடே எந்த செயலிலும் எந்த எண்ணத்திலும் எந்த உணர்ச்சியிலும் வாழ்க்கையின் புற தோற்றங்கள் அனைத்திலுமே எனக்கு பிரகாசிக்கிறது. எனக்கு புறம்பே எல்லாமே ஒரே இரைச்சலாய் குழப்பமாய் இருப்பினும் அனைத்து மோனத்திலும் இனிது இசைப்பட்டு அழகாய் இருப்பதாகவே எனக்கு தோன்றுகிறது. எம்மனே, இந்த மோனத்தில் நின்னையே தரிசிக்கின்றேன். நின் தரிசன அனுபவத்தை ஒரு மாறா புன்னகைக்கு கூட ஒப்பிடலாம். இந்த உபமானம் இனிமை, அமைதி, பூரண இரக்கம் ஆகிய ஆகியவற்றை குறிப்பிடக்கூடுமாயினும் நின்னை நேரில் தரி தரிசிப்பதால் கிட்டும் அனுபவ சம்பத்தை விண்டு காண்பிக்க போதவில்லை. நின் சாந்தி எல்லோரிடத்தும் நிலவுக.
ஆகஸ்ட் பதினஞ்சு, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாவது வருஷத்தில் தான் எழுதிட்டுருக்காங்க. இந்த அந்தி வேளையில் நின் ஆழ்ந்த சாந்தியை இனிது நுகர்கின்றேன். நின் மோனத்தின் என் இருக்கை ஆழ்ந்துள்ளது. அத்தருணம் நின் குரலை தெளிவாகவே நான் கேட்கிறேன். எம்பெருமானே, எங்கள் வாழ்க்கை, எங்கள் நினைவு, எங்கள் பக்தி யாவும் நினதே. மீண்டும் எங்களை ஆட்கொள். நீயே எங்கள் மெய்ப்பொருள். அருள் வடிவாம் எம்மனே, என்னை நீ நிறைக்கிறாய். என் எல்லா அம்சங்களிலும் நின் அருள் ததும்பி வழிகிறது. நான் தான் நீ, நீதான் நான். எங்களை தீண்டும் இளங்காற்றிலிருந்து வீசும் பரிதி வரை உள்ள அனைத்திலும் எல்லா ஜீவன்களிலும் நான் நின்னையே தரிசிக்கிறேன் பகவானே. என் புத்தியால் நின்னை அறியா முடியாவிடனும் நிர்மலமான பக்தியின் மூலத்தில் நின்னையே தரிசிக்கிறேன் பகவானே. எம்மனே, எங்கள் வாழ்க்கைக்கு ஆசானே, இந்த உடலை காப்பாற்ற வேண்டும் என்ற கவலையிலிருந்து எங்களை விடுவித்து மேலே உயர உயர எங்களை எழச் செய்வாயாக. உடல் வாழ்க்கையை பற்றி கவலை நினைவெல்லாம் இது ஒன்றிலே என் வாழ்வு வாழ்வது இதைவிட இழிவானது உள்ள சோர்வு உண்டாக்கக்கூடியதுமான வேறொன்றுமே கிடையாது. நின்னை நினைத்த மாத்திரம் மறையும் சிறு மூச்சில் கலையும் புகை மூட்டம் போன்ற நிலையற்ற கானல் நீர் போன்றவை எவ்வளவு அற்பமானவை. காம குரோதாதிகளுக்கு அடிமைப்பட்டோர் எப்படி முக்தி அருளுகிறாயோ அதுபோலவே உடல் வாழ்க்கைக்கு கவலைக்கு அடிமைப்பட்டோருக்கு முக்தியை அருள். நின்னை நோக்கி செல்லும் பாதையில் சிலருக்கு இந்த இடையூறுகள் பயங்கரமானதாகவும் சிலருக்கு சிறு பிள்ளை விளையாட்டு போலவும் இருக்கின்றன. இவ்விடையூறுகளில் சிக்கியோர் அவற்றை பயங்கரமாக காண்கிறார். அவற்றை கடந்தவர்களுக்கோ அவை ஒரு சின்னத்தனமான சிறு பிள்ளையான விளையாட்டு. தான் தன் வாழ்க்கை, தன் உடல் நலம், தன் சொந்த விஷயங்களை திருப்தி, தன் வளர்ச்சி இவற்றையெல்லாம் பற்றிய கவலைகளிலிருந்து விடுபட்ட காலத்து ஒருவன் அனுபவிக்கும் புழு கலந்த இன்பம், ஆறுதல் இவற்றை என்னென்று உரைப்பது? நின்னிடம் இடைவிடாத பக்தியை ஊட்டி என் இருக்கையின் காரணத்தை எனக்கு கற்பித்து ஒளிக்கெல்லாம் ஒளியாய் என் உயிருக்கு உயிராம் பரமகுருவே, நீ எனக்கு அந்த இன்பத்தை அருளிவிட்டாய், அந்த ஆறுதலையும் அளித்து விட்டாய் அன்றோ அப்படின்னு பகவானிடம் சொல்கிறாங்க. நீ ஒருவன் என்னுள் வதிக்கிறாய், எனக்கோ நின்னையன்றி வேறொருவரும் இல்லை. ஆகவே என்னை பற்றியோ எனக்கு என்ன நேரிடும் என்பதை பற்றியோ நான் ஏன் சிந்திக்க வேண்டும்? நின்னையே வெளிப்படுத்தும் திருப்பணியில் ஈடுபட்டுள்ள இந்த மண் உடல் நீ இல்லையேல் உருவற்று சிதைந்து போம். இந்த படைப்பின் ஒவ்வொரு கேந்திரத்துடன் தொடர்பு கொள்ளும் இந்த விழிப்பு நிலை நீ இல்லையேல் தமோ இருளில் ஆண்டு விடாதோ? இந்த உருவிற்கு ஒளி தந்து அதை இயக்கும் இவ்வருவி நீ இல்லையில் இல்லையேல் பலவீனப்பட்டு நிறைவேற நிறைவேறாது சிதறி போய்விடும் அன்றோ. அனைத்தையும் ஒழுங்குற செய்து அனைத்திற்கும் உயிரளித்து அனைத்தையும் ஊக்குவிக்கும் திரு அருள் நீ இல்லையேல் ஓர் மலரா அரும்பே. நீ இல்லையேல் அனைத்துமே ஜடமே. எங்களை எது எது ஒளிர வைக்கிறதோ, எது எது மகிழ்விக்கிறதோ, எங்கள் இருக்கைக்கு மூல காரணம் எதுவோ, எங்கள் லட்சியம் முற்றும் எதுவோ, அவை யாவுமே நீயாக இருக்கிறாய். இது ஒன்றே எங்களை எங்கள் சொந்த கவலைகளிலிருந்து விடுவிக்கவும், எங்கள் இறக்கைகளை விரிந்தெழ உந்தவும், லோகாயுத வாழ்க்கையின் கட்டுகளிலிருந்து விடுபட்டு மேலெழுந்து பறக்கவும், நின் திவ்ய சாந்தியத்தில் நீந்தி விளையாடவும், திரும்ப இப்புவிக்கு நின் தூதுவனாக வர முடியுமாறு உதவும். நின் அடுத்த நல்வரவை போற்றி பறைச்சாற்றவும் போதாதோ? எம்பெருமானே, பரம நண்பனே, அற்புத ஆசானே, செறிந்த மோனத்தில் நின்னையே நான் வழிபடுகிறேன். நினைக்கே நிவேதனம் செய்யப்பட்ட இந்த வீட்டிற்கு மூன்று மாத வெளியூர் பயணம் செய்து திரும்பியது இரண்டு அனுபவங்களுக்கு வாய்ப்பாகவே எனக்கு ஆக்கியுள்ளது. அதில் அன்னை குறிப்பிடுறாங்க. இந்த பதிவு ஏற்கனவே நம்ம ஒரு முறை பார்த்துருக்கோம். இந்த வெளியூர் பயணம் என்னோட வீடுன்னு இதோட எஜமானின்னு நான் நினச்சிக்கிட்டு போனேன். ஆனால் ஒரு அந்த வீட்டை நான் திறந்து பார்க்கும்போது ஒரு அயலான் வீட்டில் நான் பார்க்குற மாதிரி இருக்குது. திறந்த வெளி மரங்களிலோ ஏதோ முன்பின் தெரியாத அந்நியன் வீட்டில் இருக்கிறா போல இருக்குது. இதை கண்டதும் நானே சிரிக்கிறேன். இந்த வீட்டை விட்டு கிளம்பும்போது எஜமானின்னு ஒரு கருத்து எனக்கு ஒரு மந்தஹாசத்தை உண்டு பண்ணியது. என் செருக்கு முற்றும் தகர்ந்து ஊரு கொலைய வேண்டும். அப்போதுதான் நான் எனக்கு எல்லாவற்றையும் உண்மையாக உள்ளவற்றை உள்ளபடி பார்க்கவும் நான் அறியக்கூடும். எனக்கு ஏதோ இந்த வீட்டுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு சொந்தம் இருக்கிறது போல தோன்றுகிறது. எல்லாம் நினைதே. நீ அல்லவோ அனைத்திலும் எங்கள் இஷ்டத்துக்கு விட்டிருக்கிறாய். இவற்றில் எது ஒன்று பொருட்டேனும் உரிமை கொண்டாடுவது எவ்வளவு முட்டாள்தனம். இங்கே அல்லது எங்கோ நான் ஒரு யாத்ரிகனே. நான் நின் தூதன், இப்புவிக்கு அனுப்பப்பட்ட நின் பணியாள். நானோ மக்களிடையே ஒரு அந்நியனாகவே இருக்கிறேன். இருந்தும் இம்மக்களின் உயிர் ஆன்மாவாக அவர்கள் இதயங்களில் உள்ள அன்பாகவும் உள்ளேன். எம்மனே, நித்திய குருவே, நீயே எனக்கு ஆசான், நீயே என்னை உந்துவோன். செய்ய வேண்டியதை எனக்கு சொல்லிக் கொடு. நீ எனக்கு உபதேசித்தபடி நான் செய்யும் பயிற்சியால் எனக்கு கிட்டும் அனுபூதி ஏனையருக்கும் பயன்பட படட்டும். அன்பு, நம்பிக்கை, பக்தியோடு நின்னை வணங்குகின்றேன். அன்பு ஆசானே, நீயே எனக்கு ஒளி, சாந்தி. நீ நடத்தி செல். என் கண்ணை திற, என் உள்ளத்தை ஒளிரவை. நின்புறம் பிறராது செல்லும் பாதையில் என்னை அழைத்துச் செல். எம்பெருமானே, நின் திருவுள்ளமே எனதாகட்டும்.
என் செயலெல்லாம் நின் தர்மப்படியே விளங்கட்டும். ஒரு பேரொளி என்னை முற்றும் நீராட்டுகிறது. நின் சேதனமின்றி வேறு எதையும் காணோம். இப்புவி முற்றும் சாந்தி சாந்தி, எங்கும் ஒரே சாந்தி. நின் அன்போ தூயது, எதற்கும் எதனாலும் கட்டுப்படாதது, அளவு கடந்தது. இந்த அன்பு எனக்கு கிட்டிய அளவுக்குத்தான் நின்னை தேடி அலைபவர்களின் உள்ளங்களை என்னால் திறக்க முடியும். ஞான மார்க்கத்தை பின்பற்றுவோர் நின் மகிமையை அறிந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் உண்மையான வாழ்க்கை எது என்பதையும் தெரிந்து கொண்டிருக்கலாம். நின்னோடு ஐக்கியப்படுவது என்றால் என்ன என்பதை உணர்ந்தும் இருக்கலாம். ஆனால் நின் அன்பின் அருள் அவர்களுக்கு இல்லை. இந்த வாழ்க்கையின் அனுபூதி அவர்களுக்கு சிறிதேனும் இல்லை. நின் ஸ்பரிசம் என்ன என்பதை அவர்கள் உணரவில்லை, அனுபவத்தில் கண்டதில்லை. தங்கள் புத்தியால் மட்டும் அறிந்ததை தங்கள் செயலுக்கு சிரேஷ்டமான துணை என நம்புபவர்களை நம் வழிக்கு திருப்புவது மிகவும் சிரமம். ஆனால் இதையெல்லாம் செய்யக்கூடிய அதிசயம் அன்பு ஒன்றே சாதிக்க வல்லது. ஏனென்றால் அன்பு ஒன்றே மூடிய கதவுகளை திறக்க வல்லது. எல்லா தடைகளையும் தகர்த்து எல்லா சுவர்களையும் ஊடுருவி செல்லக்கூடியது. அதுவே உண்மையான அன்புக்கு நம்முள் ஒரு சிறிதாவது இடம் இருந்தால் வெகு அழகான பேச்சை விட அது எவ்வளவு நலனை நம்மிடத்தும் பிறரிடத்தும் அளிக்க வல்லது. எம்மனே, இந்த அன்பு எனும் இந்த புனித புஷ்பத்தை என் உள்ளத்தில் மலரவிடு. எங்களை அணுகுவோர் மீது அதன் நறுமணம் வீசட்டும். இந்நறுமணம் அவர்களை தூய்மைப்படுத்தட்டும். இந்த அன்பில்தான் அமைதியும் இன்பமும் உள்ள சக்திகளுக்கெல்லாம், ஆத்ம அனுபவங்களுக்கெல்லாம் பிறப்பிடம் அன்பே. அன்பே கை கண்ட பரிகாரி. இணையற்ற ஆறுதல் அளிப்பதும் இதுவே. அனைத்தையும் வென்று தருவது இதுவே. அன்பே பரமாச்சாரியன். எம்மனே, நான் மோனத்தில் வழிபடும் ஆசானே, நின்னிடம் முற்றும் என்னை அர்ப்பணித்து கொண்டு விட்டேன். நீயே என் ஜீவனுக்கு ஆண்டை. என் உள்ளம் அக்னி குண்டம் போல கொழுந்து விட்டெரியும் வண்ணம் அதை நின் அருள் கொண்டு கனியச் செய். என் குறைகளை எல்லாம் எரிந்து போகட்டும். மாய்ந்துவிட்ட என் ஆசையெல்லாம் தீந்து கருகிவிட்ட என் அஞ்ஞானம் நின் அருளால் திருவுரு பெற்று உயிர்த்து எழட்டும். எம்மனே, இன்பம் கனியும் பக்தியோடு சிரத்தையோடும் நின்னை நாடி இறைஞ்சுகிறேன். நின் அன்பு வெளிப்படட்டும், நின் ஆட்சி வரட்டும், நின் சாந்தி இப்புவியை ஆட்கொள்ளட்டும். ஓம் நமோ பகவதி ஸ்ரீ அன்னையே சரணம். பகவானே சரணம்.